அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய். சுக்கிரன் நம்ம சொல்லியிருக்கோம், பெண்கள் பொதுவாக, அதே மாதிரி மனைவி, தங்க, அக்கா, அந்த உறவு முறைகளில் நாடி ஜோதிட விதிப்படி அதில் வர பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் மேரேஜுக்கு உட்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்கிறோம். மேரேஜ் வரைக்கும் அந்த ரேஞ்சு வரைக்கும் இருக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு அமைப்பில் வந்து இன்றைக்கி ஒரு கணக்கு எடுத்தோம்னா மேரேஜ் மேரேஜ் சார்ந்த விஷயத்துக்குள்ளே இருக்கிற அடிப்படையில் நம்ம அதெல்லாம் எடுத்து பார்க்குறோம். அப்போ இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய். அந்த பொண்ணு எப்படி இருப்பாங்க, என்ன பேசுவாங்க, எப்படி அந்த செயல்பாடுகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, இது வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சுக்கிரனுக்கு அடுத்தது திரிகோணத்திலேயோ அல்லது அந்த சுக்கிரனோடவோ செவ்வாய் இருக்கு அப்படின்னா, ஒன்று பெண் ஜாதகமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு நிறைய கோபங்கள் வரும். கோபம் வரும். எதுக்கு எடுத்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நிறைய கோபங்களை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது ஒரு சூழல் வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த கண் புருவம் அல்லது பல்கரில் அந்த பல்லுல வந்து ஏதாவது வந்து ஒரு மைனஸ், அதாவது செவ்வாய் நல்ல விதமாக இருந்தால் இது வராதுங்க, அது பாதிப்படைஞ்சிருக்கு, அது நீசமாக இருக்குது, இல்லை வேற ஏதோ தன்மையில் இருக்குது, அது கெட்டு போயிருக்கு அப்படின்னா பல்லில் வந்து ஒரு பிரச்சனை வந்துடும். அது சிலருக்கு சொத்த பல் வர்றது, பல்லு ஏறல மாதிரிலாம் இருக்கிறது, பல்லுக்கு கிளிப்பு போடுறது, அது வழியாக கொஞ்சம் ஒருத்தர் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பல்லு தானாகவே விழுந்துருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பல் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகளில் பொதுவாக இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய் இருக்கிறாங்க அப்படின்னா அது இந்த செவ்வாய் மைனஸாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வரும். அது ஒரு சூழல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சிலர் இன்ஜினியரிங் படிப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு ட்ரை பண்ணுவாங்க, யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதாவது வந்து இப்போ ஒரு நர்ஸாக இருக்காங்க, அதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. அதேமாரி போலீஸில் இருக்காங்கன்னா யூனிஃபார்மு, அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா அந்த யூனிஃபார்ம் சார்ந்த விஷயம், மிலிட்ரிக்கு போகிறது, இதெல்லாம் ஒரு சகஜமாக அவங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகிரி வைஸ் பார்க்குறப்ப கடுமையான விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்களும் இருப்பாங்க. அதை கடுமைன்னு ஏன் சொல்கிறேன்னா, விவசாயமே ரொம்ப கஷ்டமான வேலை தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மண்ணை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக வச்சு இப்போ விவசாயம் செஞ்சு அது வழியாக நமக்கு அந்த உழைப்பை கொடுப்பாங்க. அப்படி ஒரு சிலரும் இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இது வந்து செவ்வாய் நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான், செவ்வாய் வந்து நல்ல விதமாக இருந்தது அப்படின்னா அதில் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இருக்கிறது இல்லை. அது கொஞ்சம் கெட்டு போயிருக்குது அப்படின்னா இந்த பெண்கள் தான் கணவனை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பெண்கள் வந்து எனக்கு இவர்தான் கணவர் அப்படின்னு பெத்தவங்க பேச்சை கேட்காம கூட சில நேரத்தில் வந்து இந்த சூழலை எடுத்துருவாங்க. எடுத்த பின்னால் என்ன பண்ணுவாங்க, நான் சொல்றது தான் சிறந்தது, நான் தான் சொல்லுவேன், நீங்க கேட்கணும் அப்படிங்கிற அந்த தோரணை இருக்கு இல்லைங்களா? கணவனை அடக்கி ஆளுதல் அல்லது கணவனை அடக்குதல், அதுல வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செவ்வாய் கொஞ்சம் கெட்டு போயிருந்ததுன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஸ்டேஷனு கோர்ட்டுன்னு அலைவாங்க. எதுக்கு போறாங்க எதுக்கு வராங்கன்னே தெரியாது. இது மாதிரி ஒரு சில அமைப்பு. இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய் இருக்கா, நூறு பர்சன்ட் சொத்து நல்லா அமையும். அது சுக்க செவ்வாய் நல்லா பலமா இருந்ததுன்னா சொத்து இவங்க பேர்லயே இருக்கும். சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய் இருந்ததுன்னா நூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சகோதரன் நல்ல அமைப்புலயே வருவாங்க. ஏன்னா கூட பிறந்த உடன்பிறப்புகள் நிறையவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த சகோதரர் ரெண்டு பேரோ மூணு பேரோ அந்த மாதிரிலாம் கூட சில இடத்துல இருக்குது. மூத்த பொண்ணா பிறப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னால் ரெண்டு மூணு தம்பிகள் இருக்காங்க, தங்கைகள் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சப்போர்ட் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு செவ்வாய் கெட்டு போச்சு அப்படின்னா இதய சம்பந்தமா சில பிரச்சனைகள் வரத அனுபவத்துல பார்க்குறோம். அது வந்து கோச்சாரத்துல கிரகங்கள் த ராகு கேது பயிற்சி ஆகிறப்போ அந்த ராகு கேது அந்த கிரகத்து மேல பயணிக்கிறப்ப வரலாம். ஒரு சிலருக்கு அந்த தசாபுத்தி நடக்கிறப்பையும் வரலாம். அது ஒரு சூழல் இருக்கு. அதையும் கொஞ்சம் கவனமா இதில் நம்ம எடுத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் வந்து நெருப்பு கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இந்த கணவரோட எப்ப பார்த்தாலும் கோபமா இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த செவ்வாய் நெருப்பு கிரகம் பிளஸ் அது வந்து ஒரு நல்ல விதமா இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னு சொன்னாக்கா கணவருக்கு உடல்நிலை கெட்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஹீட்டு சம்பந்தமா கொப்பளங்கள் வர்றது, உஷ்ண சம்பந்தமா சில நோய்கள் வர்றது, காய்ச்சல், அந்த மாதிரி அந்த மூலம் கட்டிகள் இதெல்லாம் வந்து பார்க்குறோம் அனுபவத்தில். இதெல்லாம் ஓவராலாக வந்து இதெல்லாம் பொது பலன் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு கிரகத்துக்கு பலன்கிற போது இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணம் அதுலேயும் இருக்குது. அடுத்தது சிலர் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தது ஒரு சுபகிரகம்லாம் இருந்துருச்சுன்னா பெண்களுக்கு ரெண்டு திருமணம் மூணு திருமணம்லாம் நடக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு திருமணம் நடக்கிறது, அது சம்பந்தமாக கொஞ்சம் பிரச்சனைகள் போகிறது, இது எல்லாமே பார்க்குறப்ப இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய். ஏன்னா இந்த பெண்களுக்கு அடுத்ததாக வந்து ஆண்களை பிடிக்கும், ஆசைப்படுவாங்க, அதை வந்து நம்ம சொல்கிற விதத்தில் லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு, அது அமைப்பு. ஏன்னா அவங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த சூழலை கொஞ்சம் அந்த ஜாதகங்களை பார்த்து மற்ற கிரக நிலைகளையும் பார்த்து நம்ம அவங்களுக்கு என்ன சொல்லணும், எப்படி சொல்லித்தரணும் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. மிதுனத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்காங்க, அல்லது செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கு, அதுக்கு திரிகோண ராசிகளில் சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு முறையாக திருமணம் நடக்கிறது, அவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறது. ஏன்னா செவ்வாய் தான் மங்களக்காரகன். வீடு ரெண்டு இடத்துல இருக்கிறது, சொத்து ரெண்டு இடத்துல இருக்கிறது, அது அண்ணன் தம்பி அந்த உறவு முறைகளில் ரெண்டு பேர் இருக்கிறது, மேரேஜ் அப்போ ரெண்டு ஆறு மேரேஜ் நடக்கிறது, ஒரு கோவிலுக்கு போனால் கூட ரெண்டு முறை போயிட்டு வர்றது, இப்படி ஒன் பை ஒன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு முறையாகவே நடக்கும். இதெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு ரெண்டு ரெண்டு முறையாக எல்லாமே நடக்குதுங்க, கோவிலுக்கு போனோம், போகிறப்ப ஒரு நாள் ஒரு விசேஷம், அங்கேயே மறுநாள் இருந்து பார்க்குற மாதிரி ஒரு சூழல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கு திரிகோணத்தில் இந்த சுக்கிரனுக்கு அடுத்து செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக நடக்கும். அப்போ ஒரு இது வந்து ஒரு பெண் ஜாதகத்துக்குன்னு சொல்றோம். ஆண் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த வரக்கூடிய மனைவி திருமணத்துக்கு பின்னால் தவறு செய்ய நேரிடுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் புருஷக்காரகம், சாரி ஆண் ஜாதகத்தில் க சகோதரக்காரகம், ஒரு பெண் ஜாதகத்தில் அது கணவர் ஜா எடுத்துக்கிறோம். அப்படி ஒரு ஆண் ஜாதகத்தில் குருதான் ஜாதகர், அதுக்கு செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் வருதுன்னா திருமணம் ஆன பின்பு இன்னொரு கணவரை தேடக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன். இது வந்து ஒவ்வொரு அமைப்புலையும் நம்ம வந்து செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறப்ப நிறைய சூழலை நம்ம பார்க்குறோம். அதில் இந்த சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய்க்கு இந்த அடிப்படைகளில் நம்ம அனுபவத்தில் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஜாதக முறையில் இதெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் கவனமாக பார்த்து அதுக்கான சூழல்களை என்ன என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற உண்மை என்ன, தப்பாக இருந்தாலும் சரி, இதில் இல்லை இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல விதமாக இருந்ததுன்னா அது நல்லாயிருக்கும். அதே வந்து ஒரு பிரச்சனைக்குரிய அந்த கிரகம் வந்து பலம் இழந்திருக்குன்னா இந்த மாதிரி தவறுகளும் நடக்கும். அப்போ ஜாதகத்தில் நல்லதை சொல்கிறத விட நம்ம ஒரு குறைய சொல்கிறது தான் முதல்ல. நான் என்ன நினைக்கிறேன்னா, மனிதனுக்கு தேவைப்படுறது ஒரு குறைய நிவர்த்திப்படுத்துறதுக்கு தான் நம்ம வரோம். ஏன்னா சந்தோஷமா இருக்கும்போது ஜாதகமே யாரும் பார்க்கறது இல்லை. ஆனால் ஒரு மைனஸ் வரும்போது தான் நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸை சொல்லியிருக்கேன். அந்த அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து அது நல்ல விதமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லி அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கிட்டு திரும்ப ஒரு முறை நம்ம சேனலை எல்லோருமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஃபார்வேர்டு பண்ணி விடுங்க, அதாவது வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஃபார்வேர்டுனா தப்பு, அது நீங்கள் இப்போ வேறவங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் பண்ணும்போது அது எனக்கு இன்னும் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு ஒரு ப ஒரு கமெண்ட் வர்றது நல்ல விதமாக செயல்பட்டுருக்குது பார்க்குறதுக்கெல்லாம் நம்ம ஒரு வீடியோ போடுறது நல்ல விதமாக அமையும். அந்த அமைப்பை உங்களுக்கும் எனக்கும் நல்ல விதமாக இறைவன் தரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ணி அனைவருக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.